ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரிகாரத்தால் வாழ்க்கையை வெற்றி கொள்ள முடியுமா? முடியும் என்றால் பலரும் ஏன் தோல்வியடைகிறார்கள் என்ற தொடரில் இப்போ மூணாவது பாகத்தில் நம்ம இருக்கிறோம். அப்போது ஆல்ரெடி வந்து நம்ம அலசில் ரெண்டு பாகத்துலேயும் வேறு வேறு விஷயங்கள் பேசியிருந்தோம். என்ன அப்படின்னீங்கன்னா, நவபாசானத்தில் பற்றி தெரிந்திருக்கிறதா உங்களுக்கு அப்படிங்கிற விஷயத்தையும், சுய இது பற்றி ரெண்டாவது பாகத்தை பார்த்துட்டு வந்தவங்களுக்கு ரைட்டு, பார்க்காதீங்க அதையும் பாட்டு ஒன்று ரெண்டு பாகங்களை பாட்டு வந்தீங்கன்னா இந்த பாகம் புரியுவதற்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அது கண்டினியூட்டி தான் இது. சரி, ஓகே. இந்த நவபாசானத்தில் எனக்கு தெரிய சில நண்பர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு தன்மையை சொல்லிடுவோம், அப்புறம் மற்றது ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று விஷயம் இருக்குது, அதை பற்றி பின்னாடி பேசுவோம். இதில் சூரியனின் ஆசனங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் ஒரு தமிழ்நாட்டில் எவ்வளவோ இடங்கள் இருக்குது. நம்ம வந்து அந்த இடங்களை பற்றி சரியாக வந்து பேச முடியாது. இதில் கோயில்களை பற்றி பேசும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு சில சில பிரச்சனைகள் இருக்குது, அதனால் அதை பேச முடியாது. ஆனால் அந்த பாசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிற இடங்கள் அப்படிங்கிற விஷயம் ஒவ்வொரு ஒரு கிரகத்துக்கு சொன்னாவே மீதி இருக்கிற கிரகங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். நம்ம அந்த ரெண்டாவது பாசனம் பார்த்திங்கன்னா கந்தகம், முதல் பாசனம் வந்து பாதரசம். அந்த பாதரச பாசனத்தை உருட்ட முடியாது. இப்போ நீங்கள் பாதரசம் பொதுவாகவே மெடிக்க இது இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பாதரசத்தை ஒன்று திரட்ட முடியாது. இந்த பாதரசத்தை ஒன்று திரட்டுவதற்கு சித்த மருத்துவத்தில் மட்டும்தான் ஒரு விஷயம் உண்டு. இதுக்கும் ஜோதிடத்துக்கு என்ன விஷயம், இதில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னீங்கன்னா, இந்த முறையை இந்தியன் ஏன்சியன் ஆயுர்வேதிக் கான்செப்ட் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு சில விஷயங்கள் செய்வாங்க. இந்தியன் சித்தா கான்செப்ட் அப்படின்னு இந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த திரட்டி மணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு பேர் இப்போ ஒரு அதாவது திரட்டி உருண்டையாக திரட்டி ஒரு குறிப்பிட்ட வெயிட் இருக்கக்கூடியதாக மாற்றி அதில் ஹோல்ஸும் போடுறது. ஹோல்ஸ் போட்டிங்கன்னா உடையும். இந்த மெட்டீரியல் என்னென்னா ஹோல்ஸ் போட்டால் உடையும். சித்தாவை பற்றி பேசுகிற மாதிரி தெரியும். இதுக்கு ஜோதிடத்திற்காகத்தான் நான் பேசுகிறேன். அதனால் நம்ம கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், அதன் செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், கோயிலின் தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் லைனாக வரும்போது பரிகாரத்துக்காக செய்யும்போது என்னென்னவெல்லாம் நுணுக்கங்கள் உண்டோ அது பற்றியும் நான் ஒரு வார்த்தைகள் சொல்லிவிட ஒரு சில வார்த்தைகள் பேச வேண்டி இருக்கிறதுனால இந்த மெட்டீரியலை பற்றி நம்ம பேசுகிறோம். ஓகே, இது உடையும். ஆனாலும் கூட சித்தர்கள் இதில் ஒரு ஹோல்ஸ் பண்ணி இதை ஏதோ ஒரு இடத்துல உருண்டையாக ஃபுல்லாக கொடுத்ததும் உண்டு. அதுவே உருண்டையாக இல்லாமல் ஒரு நூல் கோர்க்கும் அளவுக்கு ஒரு கொஞ்சம் திடமான நூட்களை கோர்த்து கழுத்திலோ மணியாக வேறு ஏதாவது இடுப்புலையோ கட்டிக்கிற சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கறதும் உண்டு.
சரி, இது வந்து பார்த்தீங்க அப்படி இதில் வெள்ளை கலரில் தான் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணுவது முற்றிலும் அந்த ரசம் கட்டுறது கூட சுலபமாக தான். சில விஷயங்களில் ரசம் அந்த மேலோட்டமானவங்களுக்கும் நுணுக்கமானவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னீங்கன்னா, மேலோட்டமானவர்கள் ரசத்தை கட்டிவிட்டேன் பெருமிதம் கொள்வதற்கு மாதிரி பேசுவாங்க. ஆனால் அந்த ரசத்தில் வெள்ளையாக இருக்கிற ரசத்தை ஒரு துணிகளை தொடச்சிங்க அப்படின்னாவோ, வேறு ஏதாச்சும் அந்த மணியை தொடச்சிங்கனாவோ, வேறு ஏதாவது துணிகளில் ஏதோ ஒரு துணிகள் தொடச்சிங்கனாவோ, செவுத்துல தொடச்சிங்கனாவோ அது பென்சில் மாதிரி எழுதும், கரையேன்னு இருக்கும், கருப்பு கலரில் வரும். அந்த மாதிரி வந்தால் அது வந்து முழுமையான ரசவாத மணி, ரசமணி அல்ல. அது மஞ்சள் நிறத்தில் தங்கத்தை போல பொன்னாக மாறுவதற்கு முன்னால் இருக்கக்கூடிய நிறத்தை போல ஒரு நிறம் காட்டும். அந்த நிறம்தான் உண்மையான ரசமணி அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதுலேயும் நீங்கள் ஏமாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த வார்த்தை சொல்லியிருக்கேன். சரி, ஓகே, இது ஒரு சைடில் இருக்கட்டும். இந்த ரசமணி சூரியனின் கதிர்களை இழுத்து மிகப்பெரிய அளவில் சிவ விஷயங்கள், சிவ அனுகிரகங்களை இழுத்து தரக்கூடிய தன்மை உள்ளது. இதுதான் இந்த சிவன், சூரியன் இதெல்லாம் வந்து இழுத்து தரக்கூடியது, ராஜ நட்பை தரக்கூடியது அப்படின்னு நிறைய விஷயங்கள் அந்த அந்த விஷயத்தை வச்சு செய்ய முடியும். இது மாதிரி இது எதுக்கு சொன்னேன்னா, ஒரு கிரகத்தை வைத்து சொல்லும்போது மீதி இருக்க கிரகங்களுக்கும் முழுமையாக புரிவதற்கு உங்களுக்கு சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சொல்கிறோம். அதே மாதிரி 9 நவகிரகங்களுக்கும் இப்படிப்பட்ட சமாச்சாரங்கள் உண்டு. இது எல்லாத்தையும் சொல்லுங்களேன் அப்படின்னீங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப போயிடுச்சுன்னா நம்ம ஆளுக்கு போர் அடிக்குதுன்னு தள்ளி விட்ருவீங்க. அதெல்லாம் வேணாம். அல்லது தேவை என்றால் நீங்கள் தொடர்ந்து கமெண்ட்டுக்கு போடுங்க. என்னால் என்ன பண்ண முடியுமோ அதுகளை நான் உங்களுக்கு பண்ணுறேன். தேவைகளுக்கேற்பத்தான் பேச முடியும். சரி, ஓகே. அதில் சூரியன் ஆதிக்கம் இப்படி இருக்கிறதுனால இந்த விஷயத்தை, இந்த பாதரசத்தை எப்படி மருந்து சாத்துதல் அப்படிம்பாங்க. இப்போது எல்லா கோயில்களையும் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போது கோயில் வேலைகளை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கும்பாபிஷேகம் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நாள் வந்து அந்த சிலையை எடுத்து வச்சு அந்த சிற்பம், கற்சிற்பத்தில் கல்லில் கூட நிறைய சமாச்சாரம் இருக்குது, அது வேண்டாம். அந்த சிற்பத்தின் மீது உள்ளே வந்து மருந்து சாத்துதல் சொல்லுவாங்க. இந்த மருந்து சாத்துதல் அப்படிங்கிறது நீங்கள் என்ன கிரகத்தின் தன்மையில் அந்த கோயிலை வடிவமைக்க நினைக்கிறார்களோ, எந்த தெய்வத்தின் தன்மையை அது பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பாதரசத்தில் அந்த ரசத்தைத்தான் அங்கே மருந்தாக வைக்கிறார்கள். சரி, இது எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னீங்கன்னா, இதுதான் மக்கள் பயன்பாட்டுக்கான கதிர்வீச்சுகளை இழுத்து கொடுக்கிற அந்த பயன்பாட்டு தன்மை இயங்கக்கூடிய விஷயமா பின்னாளில் மாறும். இதன் மீது அபிஷேகம் செய்யப்படப்பட இந்த அதிர்வு இந்த கல்லின் வழியை பிரதிபலித்துத்தான் உங்களுக்கு அந்த கதிர்வீச்சாக உடலுக்குள் கருவறை முழுவதும் நிறைந்திருக்கும். இந்த கருவறையிலிருந்து வெளிவருகிற கதிர்கள் ஜிக்ஜாக் அப்படிங்கிற இல்லைங்களா, இது ZR zigzag, ஒரு பாம்பின் வடிவம். இப்படி சொல்லணும்னா இப்படி வச்சுக்கலாம். இந்த பாம்பின் வடிவத்தில் நெளிந்து நெளிந்து தான் வரும், டைரக்டாக வராது. இந்த பாம்பின் வடிவத்தில் நெளிந்து டைரக்டான இழுப்புக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கொடிமரம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இந்த கொடிமரத்தின் மீது தான் ஒரு பெரிய சமாச்சாரம் இருக்குது. இந்த கொடிமரத்துக்கும் இந்த கருவறைக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. அந்த கலசத்தின் வழியே இந்த கொடிமரத்துக்குள் வந்து இதில் இழுக்குது. சரி, இதில் கிரகங்கள் தன்மை என்ன, இதெல்லாம் தானே பரிகார தலங்கள்னு. இதில் பரிகார தலங்களில் கும்பாபிஷேகம் எப்போ நடத்தப்பட்டதுன்னு நீங்கள் கணக்கெடுக்கணும். ஏன் இதுக்கு சொன்னேன் அப்படின்னா, கும்பாபிஷேகம் எப்போ நடத்தப்பட்டதுன்னு கேட்கணும். மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பரிகார தலங்களில் கும்பாபிஷேகம் எப்போ நடத்தப்பட்டதுன்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதுவும் தெரிஞ்சால் இன்னும் நல்லது. அதாவது பொதுவாக அந்த கிரகங்களின் தன்மைகளை எப்படி இழுக்கிறது, எப்படி நம்மளுக்கு பயன்பாடாக மாற்றுறதுங்கிற விஷயத்தில் இது முக்கியமானது. இதில் முதல் 3 வருஷம் கருவறைக்குள் இருக்கும், அதிலிருந்து வெளிவரக்கூடிய கதிராக அந்த கதிர்வீச்சு இருக்கும். அதுக்கு அடுத்து எந்த இடத்துல நிற்கும் தெரியுங்களா? இந்த கதிர் 12 வருஷத்தில் 3 வருஷம் முடிஞ்சோடனே அது பலிபீடத்துக்கு பக்கத்தில் 3 வருஷம் மிகச்சிறப்பான கதிர்களை பிரதிபலிச்சுட்டு இருக்கும். அந்த தேக்கத்தில் அந்த இடத்துல வச்சிருக்கிற முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பலிபீடம், அந்த வாகனம் இருக்குது இல்லைங்களா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கும். அந்த வாகனத்தை தாண்டி இந்த பலிபீடத்தில் அது இருக்கும். கொடிமரத்தில் அடுத்தது வந்து கொடிமரத்தில் வழியாக அந்த பலிபீடம் தாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வேகம் குறைய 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 பலிபீடம் அதை வாங்கி வச்சுக்கும். வேறு அதில் வாங்கி வச்சுக்கிறது அது மெல்ல மெல்ல குறைய குறைய கொடிமரம் அதை வாங்கிக்கும். கொடிமரத்துக்கு அந்த சக்தியை தள்ளிக்கிட்டே இருக்கும். அந்த கொடிமரத்தின் கதிர்வீச்சு கொடிமரத்துக்கு பக்கத்தில் அதிகமாக இருக்கும். நாம் பரிகார கோயில்களில் அதிகமாக அமரச் சொல்வதற்கு இந்த 9 வருஷம் கணக்கில் வச்சுங்களேன். அப்படி வேகம் குறைய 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 அது ஒரு 4 வருஷத்துலேருந்து 6 வருஷம் வரைக்கும் தாங்கக்கூடிய சக்தி இருக்கும். அந்த 3 இடத்துலையும் சேர்ந்தது. அது போக கலசத்தில் சென்று 1 வருஷம் இருக்கும். 11 வருஷ காலம்தான் கலசத்தில் இருக்கும் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய சூட்சமம். இந்த சூட்சமம் தெரியாமல் பல விஷயங்களை நாம் தப்பான வழிகாட்டுதலோடு சொல்லுவாங்க. இதுக்கு தான் கும்பாபிஷேகம் எப்போ தெரிஞ்சது, எப்போ நடந்துச்சு, இது எத்தனை வருஷம் இருக்குது, இது எந்த இடத்துல கிரகண, அதாவது கிரணங்களை அப்படின்னு இந்த ரேடியேஷன் இங்கிலீஷில் சொல்லும்போது உங்களுக்கு சுலபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ரேடியேஷன் அப்படி இப்படி இங்கிலீஷில் பேசிட்டு போகும்போது தெரியாமல் போயிடக்கூடாது. ஒரு கிரகத்தின் கதிர்வீச்சு அப்படின்னா தமிழில் சொன்னாலும் சிலருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் 2 வார்த்தையும் சொல்லிடுறேன். ரேடியேஷனை அது எங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கி வச்சுருக்குது அப்படிங்கிற விஷயந்தான் இந்த விஷயத்தை சொல்கிறதுக்காகத்தான் சொன்னேன். கருவறை, பலிபீடம், கொடிமரம் அப்படின்னால சொல்கிறேன். இந்த கொடிமரத்துக்கு பிறகு ஒரு வருஷம் கும்பத்திற்கும் கொடிமரத்துக்குமான வேகத்தை முழுசாக சுற்றி நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்குது.
அந்த தல விருட்சத்தின் மீது நீங்கள் அந்த இது இப்போ 11 வருஷம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா தல விருட்சத்தையும் கட்டாயம் நீங்கள் ஸ்தல விருட்சத்துக்கு கீழே கொஞ்சம் நேரமாவது இருக்கணும். இந்த சூட்சமமெல்லாம் இல்லாமல் சொல்லப்பட பரிகாரங்களை நீங்கள் கடைப்பிடிக்கும்போது கொஞ்சம் வெற்றி பெறுவதற்கு சிரமமாகத்தான் இருக்கும். இதன் தொடர்ச்சி அடுத்தது வரக்கூடிய சில பரபரப்பான விஷயங்களோட நம்ம மூணாவது பாகத்துக்கு அப்புறம் நாலாவது பாகத்தை பரபரப்பான விஷயங்களோடு கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். ஏன் அப்படின்னீங்கன்னா இதில் மீதி இருக்கக்கூடிய 9 விஷயங்களில் ஒன்றை மட்டும் சொல்லியிருக்கிறோம். 8 கிரகங்களுக்கும் தனியாக மறுபடியும் அடுத்தது இதே ஃபோல்டரில் வர மாதிரி தான் இருக்கும். அது போக சில தவறுகள் சில ஜோதிடர்களால் நடத்தப்படுது. அது என்னங்கிறதையும் நம்ம அடுத்த விஷயத்தில் பார்ப்போம். அது கொஞ்சம் சுவாரஸ்யமானதாக இருக்கலாம். சரி, நாம் எப்பவும் போல் சொல்கிறதா தொடர்ந்து இது காணொலிகள் வரிசையாக வர்றதுனால தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் தொடர்ச்சியாக கண்டினியூஸ் பண்ணலாம். எப்பவும் போல தான் நிறைவே செய்திருக்கோம் நம்புகிறோம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பாகத்தில் சந்திப்போம். மிக மிக நன்றி. மகிழ்ச்சிகரமான விடைபெறுகிறேன். நன்றி.